வணக்கம் மக்களே, எங்களோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா RULE OF 72. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஏதோ ஒரு லோன் வாங்கியிருப்போம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சேமிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டு அந்த மாதிரி நிறைய பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு நம்ம வாங்கியிருப்போம், இல்லை நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த RULE OF 72 எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்மளோட பணம் லோனுக்கு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், எத்தனை வருஷத்தில் அந்த இது டபுள் ஆகும், அந்த அமௌண்ட் டபுள் ஆகுங்கிறத நம்ம ஒரு சின்ன கேல்குலேஷனில் பார்த்துடலாம். இது கரெக்டாக துல்லியமாக சொல்லாட்டாலும் அப்ராக்சிமேட்டாக எத்தனை வருஷங்கள் ஆகும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஃபார்முலா மூலிமா கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நிறைய பேர் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஒரு லோன் வாங்கும்போது ஆகட்டும், இல்லை ஒரு சேமிப்பு ஆகும்போது ஆகட்டும், எத்தனை வருஷத்தில் நம்ம பணம் ரெட்டிப்பாகுது, இல்லை நம்ம எத்தனை வருஷத்துக்கு நம்ம கட்டுற லோன் அமௌண்ட் வந்து டபுள் ஆகுதுங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இது வந்து லோனுக்கு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு, அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு, பாண்டுக்கு, இல்லை நீங்கள் ரொம்ப நாள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா இது எல்லாத்துக்குமே இந்த ஃபார்முலாவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த ஃபார்முலா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த லோனுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஹவுசிங் லோன் எடுத்துக்கோங்க. இந்த ஹவுசிங் லோனுக்கு எனக்கு 8%, 8.50, 9 அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் என்னென்னா, அது அந்த 8% லோன் வாங்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அந்த லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 72 டிவைடட் பை அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த மாதிரி டிவைட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அது வந்து என்னென்னா அதுதான் நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஸோ இது வந்து நிறைய நிறைய இதில் நம்ம அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், ஒரு நம்ம கம்பேரிசன் சார்ட் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு கணக்குன்னு சொல்லியிருக்கு. ஸோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் 4% கொடுத்துருக்கோம். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்கில் 2.75, மற்ற பேங்க்கில் 3.5, சில பேங்க்கில் தான் 4, சில பேங்க்கில் வேல்யூஸ் அதிகமாக இருந்தால் 5, 6 கூட கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் 72 டிவைடட் பை 4 போட்டிங்கன்னா 18 இயர்ஸ். ஸோ அது வந்து பாசிபிள் இல்லை. ஸோ நம்ம 18 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஃபண்டு இருக்குமா இல்லையாங்கிறது தெரியாது. ஸோ அது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ரஃபாக கொடுத்துருக்கோம். ஃபிக்ஸட் டெபாசிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6% ஆவரேஜாக இப்போ 6.5, 5.75 அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். ஸோ ஆவரேஜ் 6 எடுத்துட்டோன்னா 72 டிவைடட் பை 6 போடும்போது 12 இயர்ஸ் ஆகுது. ஸோ ஆர்பிஐ கொடுத்துருக்க மேண்டேட், ஆர்பிஐ கொடுத்துருக்க ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, எனி எஃப்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 இயர்ஸ் தான் 10 இயர் பண்ண முடியும். ஸோ 12 இயர்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ 12 இயர்ஸுங்கிறது நம்ம வந்து எஃப்டி கீப்பப் பண்ண முடியாது. பட்டு இது ஒரு கால்குலேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க, 8 கொடுக்குறாங்க, 8.5 கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி இடத்துல வேணால் 72 டிவைடட் பை 8 போடும்போது உங்களுக்கு வந்து 9 இயர்ஸ் வரும். ஸோ அப்போ 9 இயர்ஸில் நீங்கள் டபுள் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். அதேமாதிரி கவர்மெண்ட் பாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 7% போட்டிருந்தா 10 பாயிண்ட் சம்திங் இயர்ஸில் வரும். கார்ப்பரேட் பாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 8% போடும்போது 72 divide by 8, so 9 இயர்ஸில் அது டபுள் ஆகும். மியூச்சுவல் ஃபண்டு அதில் பேலன்ஸில் போட்டிங்கன்னா 10% வரைக்கும் கிடைக்கும் பட்சத்தில் 72 டிவைட் பை 10 போட்டிங்கன்னா 7.2 இயர்ஸ்லேயே உங்களுக்கு அது டபுள் ஆகும். ஸோ ஈக்விட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா 12% வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கும்போது உங்களுக்கு 72 டிவைட் பை 12 போடும்போது 6 இயர்ஸ் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவரேஜாக 15% ரிட்டர்ன் கிடைக்குங்கிறப்போ நீங்கள் 72 டிவைட் பை 15 போடும்போது உங்களுக்கு 4.8 இயர்ஸில் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு டபுள் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு நமக்கு எப்போ டபுள் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லோனுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 10 லேக்ஸ் லோன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 9% வச்சுக்கலாம். 9% வச்சு பண்ணும்போது நீங்கள் அந்த 72 டிவைட் பை 9ஆக டிவைட் பண்ணிங்கன்னா 8 இயர்ஸ் வரும், 8 வரும். ஸோ 8 இயர்ஸில் உங்களோட அமௌண்ட் வந்து டபுள் ஆகும். ஆக்சுவலாக 10 லேக்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னா 20 லேக்ஸ் ஆகிரும். ஸோ இதுதான் ஒரு கால்குலேஷன். இந்த மாதிரி கால்குலேஷன் போட்டு நீங்கள் ஒரு முன்னாடியே நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டுக்கலாம். எவ்வளோ நாளில் நம்ம அதிகமாக கட்டுவோம், எவ்வளோ நாளில் நம்மளோட சேவிங்ஸ் ஃபண்டு வந்து டபுளாக மாறும் அப்படிங்கிறத நம்மளே ஒரு ரஃபாக ஒரு கால்குலேஷன் போட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட் நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இது RULE OF 72 தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, இதை அப்டேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மேலும் இதே மாதிரி நிறைய நிறைய அப்டேட்ஸ்க்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.